சிவாய நமக. இன்னைக்கு நம்ம thirumurugattrupadaiயில வரக்கூடிய ஒரு அருமையான முருகர் ஸ்லோகத்தை தான் பார்க்க போறோம். இந்த பாடலை நாம சொல்லுவதன் மூலம் இறைவனிடம் நாம பரிபூர்ணமா சரணாகதி அடைந்து விட்டோம் அப்படிங்கிறது தான் பொருள். இந்த பாடலை நாம முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி திதிகள், கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் போன்ற நாட்கள்ல நாம பாராயணம் செய்யலாம். ஒன்பது முறை நீங்க பாராயணம் செய்யணும். அப்படி இல்லைன்னா ஆறு முறையாவது மினிமமா நாம பாராயணம் செய்யணும். தினமுமே இந்த ஸ்லோகத்தை நாம பாராயணம் செய்து வர பரிபூர்ண பலன்கள் நமக்கு கிட்டும். இனி நம்ம அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா, வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா, செந்தில் வாழ்வே. இதுதான் அந்த ஸ்லோகன். நீங்களும் பாராயணம் செய்து பரிபூர்ணமான பலன்களை பெற்று வாழ்வீர்களாக.